பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டென்ட்டுக்காகவே இவரை பிக் பாஸ் வீட்டில் முதல் ஆளாக உள்ளார அனுப்பி இருக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் நம்ம திவாகர் தாங்க. அவரு தன்னை பெரிய ஆளு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயும் பயங்கரமாக சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அஞ்சாவதா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போன துஷார் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேனு, அந்த கர்ணன் சீனை மட்டும் ஆக்ட் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்ல அவரும் வெக்கமே இல்லாமல் அதை ஆக்ட் பண்ணி காமிக்கிறாரு. பார்க்கறதுக்கே படு கேவலமாக இருந்துச்சு. அதை பார்க்க பார்க்க வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு ஆக்டிங்கா அப்படிங்கிற மாதிரியும் அவரோட ஃபேஸை பார்க்குறப்ப வாமிட் வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக இவர் ஒரு வாரம் அப்படி இல்லைன்னா ரெண்டாவது வாரம் ஃபஸ்ட்டு வாரமே நாமினேஷனில் இருந்தால் ஃபஸ்ட்டு எலிமினேஷனாக இவர் தான் வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.